ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி உருளைக்கிழங்கு சுட சுட ரெடி பண்ணியாச்சு. பூரி எப்போவுமே புசு புசுன்னு வரணுன்னா நல்லா ஆயில் ஹீட்டாக இருக்கிறப்ப போட்டு எடுத்தீங்கன்னா தான் நல்லா உங்களுக்கு வந்து பூரி புசு புசுன்னு வரும். அப்புறம் பூரி அமுங்காமல் இருக்கணும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா உடனே பிசைஞ்ச உடனே போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், உருளைக்கிழங்க வேக வச்சு பீல் பண்ணி வெங்காயத்தை கட் பண்ணி பச்சை மிளகாயை நீல வாக்கில் அறுத்து அப்புறம் கொத்தமல்லி இலையில க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஒரு வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சென்னாதால் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ, பச்சை மிளகா, கொரியாண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கெட்டியாகிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு வச்சு அரை டம்ளர் தண்ணியில் கலக்கி விட்டுக்கோங்க. சுட சுட பூரி குருமா ரெடி. உருளைக்கிழங்கு குருமா சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். Thank you.